தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நம்மில் பலருக்கு பலவிதமான நோய் ஏற்பட்டிருக்கும். தலைவலி, காய்ச்சல், சளி, உடம்பு வலி, அதுக்கெல்லாம் எதுக்கெடுத்தாலும் மாத்திரை போட்டு உடம்ப தீர்த்துக்கிறதுக்கு பதிலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில அற்புதமான துஆக்களை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இந்த நோய்க்கு இதை செய்யுங்க, நீங்க என்ன செய்யற, உங்களுடைய நோய் உடல் ஆரோக்கியம் பெறும் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதை சொல்லுவதற்காக நம்முடைய மதரசா மாணவர் இர்ஃபான் நோய் நிவாரண துஆக்கள் என்கின்ற தலைப்பில் பேசுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நோய் நிவாரண துஆக்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைத்து விதமான நலங்களையும் வேண்டி ஓதும் துஆ. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத வல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைத்து வியாதிகளில் இருந்தும் பரிபூரண நிவாரணம் வேண்டி ஓதும் துஆ. அதிபி பௌச ரப்பன் நாசி இஸ்ஃபி வந்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக ஷிஃபா அல்லா யுகாதிரு சகமா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உடல் நலத்திற்காக வேண்டி ஓதும் துஆ. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹா இல்லா அன்த. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சகல விதமான நோய்களில் இருந்து பாதுகாப்பு பெற வேண்டி ஓதும் துஆ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுனுனி வல் ஜுதாமி வல் பரசி வ சய்யில் அஸ்காம். துன்பத்தில் அகப்படுபவரை பார்த்தால் ஓதும் துஆ. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபினி மிம்மா புதலக ஃபலலனி அலா கஸ்ரி மிம்மன் ஹலக தஃலீலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.